ரொம்பவே நமக்கு பரிச்சயமானதா தோன்றின இந்த உலகம் ஒரு நொடியில அடையாளம் காண முடியாம போயிடும். மேலும் தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் மாறவில்லைன்னு. நீங்க ஒரு காலத்துல நேசிச்ச வாழ்க்கையை நினைச்சு நீங்க வருந்துறீங்க. இப்போ அது ஒரு மங்கலான நினைவா மட்டுமே இருக்கு. உங்களால கையாள முடியாத அளவுக்கு வேகமா நகருது. இப்போ நீங்க வாழறதுக்கு பதிலா உயிர் பிழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு காலத்துல உறுதியா இருந்தது இப்போ நிச்சயமற்றதா இருக்கு. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, என்னை நம்புங்கள். நீங்க வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வர ஒரு உலகத்தை எதிர்கொள்றீங்க. அடித்தளங்கள் பிளவுபட்டிருக்கு, நிறுவனங்கள் உடைஞ்சிருக்கு, நாடுகள் நொறுக்கப்பட்டிருக்கு, மக்கள் துன்பப்படுத்தப்படுறாங்க. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, பயப்படாதீங்கள். உங்க கைகளில் வச்சிருந்த பொருட்கள் இப்போ உங்க கைக்கு எட்டவில்லைன்னு புலம்புறீங்க. அப்படின்னா என்னன்றது ஏன் எனக்குன்னு ஆயிடுச்சு. நான் அந்த நாளை பார்ப்பேன்னு ஒருபோதும் நினைத்ததில்லைன்னு ஏற்கனவே வந்து போயிடுச்சு. அந்த நாள் ஒருபோதும் வராமல் போகலாம். எதிர்காலம் உங்களை இடம்பெற செய்ய திட்டமிட்டிருக்கிறதா தெரியுது. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கிறேன். கடினமான உழைப்பு, கடினமான முடிவுகள், மன அழுத்த சூழ்நிலைகள், அப்புறம் உங்க கட்டுப்பாட்டுல இல்லாத சூழ்நிலைகள் நிறைஞ்ச வாழ்க்கையோட ஏற்ற தாழ்வுகளை நீங்க கடந்து போறீங்க. நீங்க ஏற்றத்தாழ்வுகளை நிர்வகிக்க ராத்திரியும் பகலும் செலவிடுறீங்க. உங்களுடைய திருமணம், குடும்பம், உடல் நலம், அப்புறம் உங்களோட வேலைன்னு உங்களோட வழியில நீங்க உங்களை தொலைச்சிட்டதை கண்டு நீங்க பதட்டமடைறீங்க. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் உங்கள் பலமாக இருக்கிறேன். உங்களை சுத்தி பிரச்சனைகள் வந்தாலும், உங்க எதிரிகள் உங்களை எதிர்த்து வெற்றி பெற்றாலும் நீங்க மையமாவும் நம்பிக்கையோடையும் இருக்க முயற்சி செய்யறீங்க. நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியிலையும் கூட தேவன் உங்க வாழ்க்கைக்கு ஒரு திட்டத்தையும் நோக்கத்தையும் வச்சிருக்காருன்றதுல உறுதியா இருக்க முயற்சிக்கிறீங்க. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் உன்னை நேசிக்கிறேன். அதே போல இந்த உலகம் கொஞ்சம் பழக்கமானதா தெரியுது. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, தொடருங்கள். அப்படின்னா நாம எப்படி தொடருது? இன்னும் எவ்வளவு குழப்பமான விஷயங்கள் வரும்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா அதிர்ஷ்டவசமா கிறிஸ்துவர்களான நாம நம்மளை சுத்தி இருக்கிற குழப்பங்களுக்கு பலியாக வேண்டியதில்லை. பைபிள் சொல்லுது, குழப்பமான உலகத்துல நம்பிக்கையோட வாழறது சாத்தியம்னு. ஆனா அதுதான் கஷ்டமான பகுதி இல்லையா? சுத்தி இருக்கிற உலகம் கொந்தளிப்பா இருக்கும்போது நாம எப்படி நம்பிக்கையோடையும் அமைதியாகவும் இருக்க முடியும்? நம்மளை நம்பும்படி இயேசு சொல்ற 4 ரொம்ப முக்கியமான விஷயங்களை பார்க்கறதுக்கு சில நிமிஷங்களை நாம எடுத்துப்போம். இந்த நம்பிக்கைகளை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அமைதியா இருந்து நீங்க தொடர முடியுன்றது எனக்கு தெரியும்.
திருப்புமுனையில் டாக்டர் டேவிட் ஜெரேமியாவின் காலத்தால் அழியாத போதனையை நீங்கள் இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது டாக்டர் ஜெரேமியாவின் இன்றைய செய்தியை கேட்போம். அமைதியாக இருங்கள்.
பல பேர் சொல்ற மாதிரி இல்லாம தீர்க்க தரிசன வேதங்கள் பயனுள்ள எச்சரிக்கைகளால நிறைஞ்சிருக்கு. இது வானத்திலிருந்து வர வாக்குறுதியை பத்தினது இல்லை, இன்னைக்கு எப்படி வாழுறதுன்றதை பத்தினது. இயேசு தன்னுடைய எழுதப்பட்ட வார்த்தையை நமக்கு கொடுக்கறதன் மூலமா எந்த நேரத்திலையும் வரக்கூடும்னு நாம நம்புற கர்த்தருடைய வருகைக்காக காத்திருக்கும் போது நமக்கு தேவையானதை அவர் நமக்கு கொடுத்திருக்காரு. அப்படியானால் நாம் எப்படி வாழ வேண்டும்ன்றது பிரான்சிஸ் ஷேப்பரோட வார்த்தைகள். இந்த மாதிரி சமயங்களில் நம்ம எப்படி வாழணும்? யோவான் 14வது அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்றதை கேளுங்க. இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட வார்த்தைகள். இது இன்னைக்கு நமக்கு நல்ல வார்த்தைகள். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. திரும்பவும் சொல்றேன், கவனிங்க, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்னைக்கு நம்ம ரட்சகரோட சமாதான வார்த்தைகளை ஆராயறதுக்கு முன்னால இதை சொல்றதுக்கு எந்த காரணமும் இல்லைனாலும் இயேசு இதை சொல்லியிருக்க மாட்டாருன்றத நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புறேன். வேற வார்த்தையில சொல்லணும்னா, இயேசு துன்பப்பட்ட மக்கள் கிட்ட பேசினாரு. சில சமயங்கள்ல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற நாமளும் கூட துன்பப்படுறோம். அது உண்மைதானே? கிறிஸ்து கிட்ட வரும்போது உங்க பிரச்சனைகள் எல்லாமே நீங்குன்னு மக்கள் சில சமயங்கள்ல சொல்றதை நான் கேட்கிறேன். ஒரு கிறிஸ்துவனா மாறினதுக்கு அப்புறம் தான் முன்னால இல்லாத அளவுக்கு பிரச்சனைகள் எனக்கு வந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஏன்னா அப்போ நீங்க வாழ்ந்த விதத்துக்கும் இப்போ நீங்க வாழ்ற விதத்துக்கும் இடையில ஒரு மோதல் இருக்கு. நீங்க கிறிஸ்துவராக இருக்கும்போது உங்களுக்கு எந்த துன்பங்களும் வராதுன்னு வேதத்துல எந்த வார்த்தையும் சொல்லலை. நம்ம எல்லாருக்கும் துன்பங்கள் வரும். உண்மையில நீங்க வேதத்தை பார்க்கும்போது இயேசுவுக்கும் கூட துன்பங்கள் நிறையவே வந்தது. 13வது அதிகாரத்தோட 21ஆம் வசனத்துல யூதாஸ் காட்டி கொடுக்க போறத பத்தி இயேசு பேசுறாரு. அவர் சொல்றத நல்லா கவனிங்க. இயேசு இவைகளை சொன்ன பின்பு ஆவியிலே கலங்கி. சுவாரஸ்யமா 14வது அதிகாரத்தில் இருக்கிற கலக்கன்ற வார்த்தைக்கு இந்த வார்த்தையிலிருந்து ஒரு கோட்டை வரையலாம். இது கிரேக்க மொழியில இருக்கிற அதே சொல். யூதாஸ் தன்னை காட்டி கொடுக்க போறதுனால என்ன நடக்க போகுதுன்றத நினைச்சு இயேசு கலக்கம் அடைஞ்சாரு. அப்புறம் 13வது அதிகாரத்தோட கடைசி வரைக்கும் நீங்க தொடர்ந்து படிச்சா நீங்க கிட்டத்தட்ட நம்மளோட தியான வசனத்தை அடையும் போது கர்த்தர் பேதுருவோட பேசுறத உங்களால பார்க்க முடியும். பேதுரு அவரை 3 முறை மறுதளிக்க போறாரு. கர்த்தராகிய இயேசு துன்பத்தை அனுபவிச்சாரு. அதனால நான் சொல்றதை கேளுங்க, கர்த்தராகிய இயேசுவுக்கு துன்பம் இருந்தா நமக்கே எந்த துன்பமும் வரக்கூடாதுன்னு நாம நினைக்கணும். உண்மையில நீங்க அவரை பின்பற்றினீங்கன்னா, நீங்க அவரை கனம் பண்ணா, இயேசு நமக்கு சொன்னது இதுதான்: உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு இயேசு சொன்னாரு.
நீங்க ஒரு கிறிஸ்துவராக இருந்தா பிரச்சனைகளை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டாம். அது தவிர்க்க முடியாத ஒண்ணு. அது ஒப்பந்தத்துல சேர்க்கப்பட்டிருக்கு. தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்தின இடத்திற்கு நாம போற வழியில நமக்கு இருக்கிற அனுபவம் இது. இப்போ இயேசு யோவான் 14வது அதிகாரத்துல சில உண்மையான பிரச்சனைகளை சந்திக்கிற ஒரு கூட்டத்தினரோட பேசுறாரு. இதை சுருக்கமா சொல்ல முயற்சிக்கிறார். இயேசு அவங்களோட பேசினப்போ சீடர்கள் அனுபவிச்ச வேதனையும் கஷ்டத்தையும் நான் உணர முயற்சிக்க விரும்புறேன். நீங்க அப்படி செய்ய நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். அவங்களோட வாழ்க்கை முழுக்க இந்த சீடர்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதுதான் இயேசு. அவர்தான் உண்மையானவர்னு. அவரு அவங்கள தங்களோட வலைகளை விட்டு வர சொல்லி கூப்பிட்டாரு. அவரு அவங்கள தங்களோட தொழிலை விட்டு வர சொல்லி அழைச்சாரு. அவர் வரதுக்கு முன்னால அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைகளை விட்டு வர சொல்லி அவங்கள அழைச்சாரு. 3 வருஷங்களா அவங்க இயேசுவை பின்பற்றதை தவிர வேற எதையும் செய்யல. அவர் அவங்களோட போதகர், நண்பர், எல்லாத்துக்கும் மேல அவர் அவங்களோட நம்பிக்கை. அவர் இல்லாம வாழ்க்கையை அவங்களால கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியல. அவர் அவங்களுக்கு எல்லாமும் ஆகிட்டாரு. அவரை பின்பற்ற அவங்க எல்லாத்தையுமே கைவிட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் இயேசு இந்த சீடர்கள் கிட்ட பேசினாரு. அவர் சொல்றாரு, பிள்ளைகளே, இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்களுடனே கூட இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள். ஆனாலும் நான் போகிற இடத்துக்கு நீங்கள் வரக்கூடாது என்று நான் யூதரோடே சொன்னது போல இப்பொழுது உங்களோடும் சொல்லுகிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். 36வது வசனத்தை கவனியுங்கள். சீமோன் பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்திரமாக, நான் போகிற இடத்துக்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது, பிற்பாடு என் பின்னே வருவாய் என்றார். இதை பத்தி ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. இயேசு தம்முடைய சீடர்களை கூடி வர செய்து அவர் நான் போகப் போகிறேன் என்று சொன்னார். சரி ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார்கள். நீங்கள் வர முடியாது, உங்களால் வர முடியாது, நீர் இப்பொழுது என்னுடன் வர முடியாது, நீங்கள் பிற்பாடுதான் வர முடியும், இப்பொழுது வர முடியாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது தம்முடைய சீடர்களின் இருதயங்களில் இருந்த கலக்கத்தை இயேசு அறிந்திருந்தார் என்பது தெளிவாகிறது. 14வது அதிகாரத்தில் அவங்களோட பதட்டமான இதயங்களை அமைதிப்படுத்த அவர் அவங்க கிட்ட பேசினார். அவர் அவங்களுக்கு ஒரு செய்தியை சொன்னார். அவங்க எதிர்பார்க்காத இந்த பிரச்சனையை சமாளிக்க அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு செய்தி அது. அவர் அவங்களுக்கு சில வார்த்தைகளை சொன்னார். அதையே தான் நமக்கும் அவர் சொல்றாரு. இந்த பகுதி முழுவதும் நம்மளோட சொந்த சூழ்நிலையை பத்தி நாம படிக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு நம்மளோட பொருளாதாரம் சார்ந்த, உடல் சார்ந்த, இல்லைன்னா நம்மளோட குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, உங்க இருதயம் கலங்காதிருப்பதாகன்ற கர்த்தரோட வார்த்தைகளை நாம தெளிவா கேட்கிறோம்.
அப்புறம் இயேசு தன்னோட சீடர்களுக்கும் நமக்கும் தங்களோட வாழ்க்கையில ஏற்படுற பிரச்சனையில சிக்கிக்காம இருக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய 4 விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு. அவர் சீடர்கள்கிட்ட சொன்ன இந்த விஷயங்களை விட நமக்கு ரொம்பவே உதவியா இருக்கிற வேற விஷயங்கள் எதையும் என்னால கற்பனை செஞ்சு பார்க்க முடியல. அவர் அவங்க கிட்ட சொல்ற முதல் விஷயத்தை கவனிங்க. அவர் அவர்களையும் நம்மையும் ஒரு நபரை விசுவாசிக்க வேண்டும்னு சொல்றாரு. இந்த வசனத்தை கவனிங்க. உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். இவங்க நல்ல யூத மக்கள். அவங்க தேவனை அறிந்திருந்தார்கள், அவங்க தேவனை விசுவாசிச்சாங்க. ஆனா இயேசு அவங்களுக்கு ஒரு புதிய நபர். இயேசு அவங்களோட வாழ்க்கையில ரொம்பவும் புதியவர். இயேசு பூமிக்கு வந்தாரு. இயேசு தன்னை தேவன்னு சொல்லிக்கிட்டாரு. இருந்தாலும் சீடர்கள் இதையெல்லாம் சரியா புரிஞ்சுக்கலன்றத வேத வசனங்கள் படிக்கிறதன் மூலமா நமக்கு தெரியுது. ஆனா உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் தான் அவங்க அதையெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அதனால இயேசு அவங்க கிட்ட பேசுறாரு, மனிதர்களே, உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் தேவனை விசுவாசிக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் என்னையும் விசுவாசிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கலக்கன்ற வார்த்தையை பயன்படுத்தும் போது மூடுதல் என்ற பொருள்படுற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. நீங்கள் உங்கள் இதயத்தை கலங்க விடாதீர்கள், உங்கள் இதயம் நடுங்க விடாதீர்கள். மனிதர்களே, உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். முதலில் ஒரு நபரை விசுவாசிக்க வேண்டும், என்னை விசுவாசியுங்கள். உங்களோட வாழ்க்கையிலேயோ இல்லை என்னோட வாழ்க்கையிலேயோ இப்போ இருக்கிற மாதிரி நம்மளை நம்புறதுக்கு யாராவது தேவைப்பட்ட காலம் இருந்ததா? நீங்க நம்பக்கூடிய ஒருத்தர்னு நீங்க நினைச்ச ஒருத்தரை நீங்க நீண்ட காலம் பின்பற்றுறீங்க. அப்படி பின்பற்றும் போது அவங்க உங்களை ஏமாத்துறாங்க. எந்த ஒரு அரசியல் பதவிக்குள்ள நுழையிற ஒவ்வொரு நபராலையும் மக்கள் கடைசியில ஏமாற்றம் அடையிறாங்க. நாம நம்ம கிட்ட இருக்கிற பணத்தின் மேல நம்பிக்கை வைக்கிறோம், அது நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். நாம ஓய்வூதியம் பெறதா நினைக்கிறோம், திடீர்னு அது ஒரு நாள் நிறுத்தப்படும். அப்பொழுது உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாகனு இயேசு சொன்னாரு. நம்பகமான ஒருவர் மீது விசுவாசம் வையுங்கள், என் மீது உங்கள் விசுவாசத்தை வையுங்கள். இயேசுவை நாம ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் கூட நமக்கு இன்னும் பிரச்சனைகள் வர காரணம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்னு அப்போஸ்தலனாகிய பேதுரு நமக்கு சொல்றாரு. அவர் நம்மை பார்த்துக் கொள்வார். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு இங்க எத்தனை பேர் நித்திய ஜீவனுக்காக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்க? உங்க கைகளை உயர்த்துங்க. இப்ப கையை கீழே போடுங்க. சரி, நித்திய ஜீவனுக்காக நீங்க விசுவாசிச்ச பிறகும் கூட முந்தைய நாட்கள்ல உங்களுக்கு வந்த கஷ்டத்தோட நீங்க இன்னும் போராடுறீங்க.
இயேசு நம்மளை பரலோகத்துக்கு அழைத்து செல்வார்னு, நித்தியத்துல நமக்கு ஒரு வீட்டை கொடுப்பார்னு நம்புனா நாம அவரை விசுவாசிக்கலான்னு இயேசு நம்ம கிட்ட சொல்றாரு. இது நீங்க எப்பவும் புரிஞ்சிக்கக்கூடிய எந்த வகையான தற்காலிக கண்ணோட்டத்துக்கும் அப்பாற்பட்டதா இருக்கு. அது எதுவா இருந்தாலும், நாம என்ன அனுபவிச்சாலும், இயேசு இதோ முதல் பாதை, இதோ முதல் யுக்தி, ஒரு நபர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். அதாவது கிறிஸ்து மேல விசுவாசம் வைக்கணும்னு அவர் நமக்கு தெளிவா சொல்றாரு. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க நித்திய ஜீவனுக்காக இயேசு கிறிஸ்து மேல நம்பிக்கை வைக்கலனா உங்களுக்கு வேற எங்கிருந்து நித்திய ஜீவன் கிடைக்கும்? உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிற ரொம்ப பெரிய தேவைகளை அவர் எடுத்து அதை சிலுவை மரணத்தின் மூலம் அந்த தேவையை அவர் தீர்த்து வைக்கிறார்ன்றதையும் நீங்க புரிஞ்சுக்கும் போது விசுவாசத்தின் சுழற்சி தொடங்குகிறது. அவர் என்ன செய்தார்ன்றதை நீங்க அறிந்திருக்கும் போது நீங்க அவரை உண்மையிலேயே விசுவாசிக்க வேண்டும். அப்புறம் இயேசு தன் சீடர்கள் கிட்ட முதலாவது ஒரு நபரை விசுவாசிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்னு சொன்னாரு. ரெண்டாவதா நாம ஒரு இடத்தை விசுவாசிக்கணும்னு சொன்னாரு. ஒரு நபரை விசுவாசிக்கிறது மட்டும் இல்லாம ஒரு இடத்தையும் விசுவாசிக்கணும். ரெண்டாவது வசனத்தை கவனிங்க. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். இப்போ இது பரலோகத்தை பத்தினதுன்றது தெளிவா தெரியுது. இயேசு தன் சீடர்கள் கிட்ட நான் எங்க போறேன்றதை நீங்க அறிய விரும்புறீங்களா? சரி, நான் எங்க போறேன்னு உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். அந்த இடம் பரலோகம்னு நமக்கு தெரியும். இயேசு தன் சீடர்களிடம் கவலைப்படாதிருங்கள், என் மீது விசுவாசம் வைத்து எதிர்காலம் என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று விசுவாசியுங்கள். உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண நான் உங்களுக்கு முன்னால் போகிறேன்னாரு. மேலும் இயேசு தன்னோட சீஷர்கள் கிட்ட ஒரு நாள் தாம் போகிற இந்த இடம், அதாவது தம்முடைய வீடு, அவர்களுடைய வீடா மாறும்னு சொன்னாரு. வாசஸ்தலங்கள்ன்ற வார்த்தையால் அவர் எதை அர்த்தப்படுத்தினார்னு நாம எல்லாரும் நிறைய செய்திகளை கேட்டிருக்கோம். மலையுச்சியின் மேல இருக்கிற வாசஸ்தலங்கள் பத்தி நாம பாடியிருக்கோம். வாசஸ்தலங்கள்ன்ற வார்த்தையால எதை அர்த்தப்படுத்தினாலும் அவர் பெரிய கட்டிடங்களை பத்தி அதிகமா பேசுறதில்ல. ஆனா அங்க எல்லாருக்கும் போதுமான இடம் இருக்குன்றதை பத்தி பேசுறாருன்றதை நாம அறிவோம். அவர் தன்னோட வீட்டுல நமக்காக வாசஸ்தலங்களை ஆயத்தம் பண்றாரு. நமக்கான வழியை தயார் செய்ய அவர் நமக்கு முன்னால போறாரு. ஒரு நாள் நாம அந்த வீட்டில் வாழ போறோம். அவர் திரும்பி வர்றதுக்கு முன்னால நம்ம இறந்துட்டா நாம இடம் பெயர்வோம். நாம உயிரோடு இருந்து அவர் திரும்பி வரும்போது நிலைத்திருந்தால் அவரை விசுவாசித்த எல்லோரோடையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகப்படுவோம். பரலோகம் பிதாவின் வீடு. பரலோகம் என்பது வீடு. நமக்கு ஒரு வீடு தேவை. நாம ஒரு வீட்டை விரும்புகிறோம். இந்த வசனங்கள்ல இயேசு அமைதியாகவும் எளிமையாகவும் தன்னோட சொந்த மக்களுக்காக உறுதி அளிக்கிறார். இந்த தற்காலிக பிரச்சனைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் நான் உங்களுக்காக ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த இடத்தின் வெளிச்சத்தில் அது ஒன்றுமில்லை. நான் உங்களுக்காக ஒரு வீட்டை ஆயத்தப்படுத்துகிறேன். ஒரு நாள் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கப் போகிறீர்கள். நாம இன்னும் நம்மளோட உண்மையான சொந்த வீட்டில் இல்லைன்றது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம பயணத்தில் இருக்கோம். தேவன் தம்மை விசுவாசிக்கும் அனைவருக்கும் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். அதனால இயேசு தன் சீடர்கள்ட்ட சொன்ன ரெண்டாவது விஷயம் இதுதான். முதலில் ஒரு நபரை விசுவாசிக்க வேண்டும்னு சொன்னாரு.
தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். ரெண்டாவது, ஒரு ஸ்தலம் இருக்கிறது என்று விசுவாசிக்க வேண்டும்னு சொன்னார். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். அப்புறம் அவர் சொன்ன மூணாவது விஷயம், இப்பொழுது நான் மூன்றாவதாக ஒரு வாக்குத்தத்தத்தை வாசிக்கணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்க வேண்டும். 14:3 சொல்லுது, நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்னு சொன்னாரு. பலர் இந்த வாக்குத்தத்தத்தை விளக்க முயற்சித்து சொன்னது இதுதான். அவங்க சரி, நீங்க மரிக்கும் போது உங்களுக்கு இதுதான் நடக்கும், இயேசு திரும்ப வந்து உங்களை கூட்டிட்டு போவாருன்னு சொல்றாங்க. ஆனா அது ஒரு விசுவாசி மரிக்கும் போது தேவதூதர்கள் வந்து அவர்களை பரலோகத்திற்கு அழைத்து போவார்கள்ன்றது தான் உண்மை. ஆனா ஒரு விசுவாசி மரிக்கும் போது கர்த்தராகிய இயேசு திரும்பி வந்து ஒவ்வொருத்தரையும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவார்னு பைபிள்ல எங்கேயும் சொல்லப்படலை. நீங்க தேவதூதரால்ன்ற ஒரு வார்த்தையை லூக்கா 16:22 பார்க்கலாம். இது நம்ம எப்போ மரிக்கிறோன்றதை பத்தினது இல்லை, இது இயேசு எப்போ திரும்புறாருன்றதை பத்தினது, இது அவர் எப்போ திரும்பி வராருன்றதை பத்தினது. அவர் சொல்றாரு, நான் ஒரு நாள் எப்பொழுது என்று நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு நாள் நான் திரும்பி வரப்போகிறேன். அவர் சீடர்களிடம், நீங்கள் இப்பொழுது என்னுடன் வர முடியாது, ஆனால் பின்னர் நீங்கள் என்னுடன் வருவீர்கள் அப்படின்னு சொன்னார். அவர் திரும்பி வரப்போறாரு. திரும்பி வரும்போது இது அவருடைய வாக்குத்தத்தம். நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். இப்போ இதற்கு எளிமையான விளக்கம் என்னன்னா, என் பிதாவின் வீடு அப்படின்றது பரலோகத்தை குறிக்கிறது. மேலும் பரலோகத்தில் பல வாசஸ்தலங்கள் இருக்கு. விஷயம் என்னன்னா, இயேசு ஒரு நாள் திரும்பி வந்து அவரை விசுவாசித்த நம்மை அந்த இடத்திற்கு அழைத்து செல்கிறார். வேற எதுவும் உங்களுக்கு நினைவுக்கு வரலன்னா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது இதுதான். நான் சொல்றதை கவனமா கேளுங்க. நீங்கள் அவருடன் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நீங்க அவரோட வசிக்கணும்னு இயேசு விரும்புறாரு. இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்துவ உலகத்துல எங்கேயும் நீங்க காணக்கூடிய ரொம்ப ஆழமான கூற்று உங்களுக்கு தெரியுமா? இதோ இதோ இதுதான் அது. இயேசு என்னை நேசிக்கிறார். இது எனக்கு தெரியும், ஏனென்றால் பைபிள் எனக்கு அப்படி சொல்கிறது. இயேசு உங்களை நேசிக்கிறாரு. நீங்க அவரோட இருக்கணும்னு அவர் விரும்புறாரு. அது ஆழமானது இல்லையா? நமக்காக சிலுவையில மரிச்ச இயேசு திருத்துவத்தின் இரண்டாவது நபர், தேவனுடைய குமாரன், மனுஷகுமாரன். தனது சொந்த எழுத்தில் நான் ஒரு இடத்தை ஆயத்தம் செய்ய போகிறேன். அதை செய்வதற்கான நோக்கம், நான் வந்து உங்களை அழைத்து செல்ல போகிறேன், நீங்கள் என்னுடன் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்னு நமக்கு சொல்லியிருக்காரு. வாழ்க்கையில நீங்க எப்போவாவது ரொம்ப நேசிக்கப்பட்டதா உணர்ந்திருக்கீங்களா? பரலோகத்தின் தேவன் உங்களோட நித்தியத்தை செலவிட விரும்புகிறார். யோவான் 17வது அதிகாரத்துல இயேசு தன்னோட பிரதான ஆச்சாரிய ஜெபத்தை ஜெபிக்கிறார். யோவான் 17வது அதிகாரத்தோட 24வது வசனத்துல அவர் உண்மையிலேயே இதை பத்தி பிதா கிட்ட ஜெபிக்கிறார். அவர் சொல்றாரு, பிதாவே, உலக தோற்றத்திற்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்த படியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன் என்று. சில பேர், சரி போதகரே, அந்த இடத்தை ஆயுதம் பண்ண அவர் அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு கேட்குறாங்க. நான் உங்களுக்கு உறுதியா சொல்றேன், அவர்கிட்ட சுத்தியலும் ஆணிகளும் இல்லை. அவர் அதை செய்யல. அவர் நாசரேத்துக்கு திரும்பி வரல.
அதாவது அவர் விரும்பினா அவர் வர முடியும், ஆனா இது அதை பத்தினது இல்லை. ஆயத்தம் எதை பற்றியதுன்னு நமக்கு உறுதியா தெரியல, அதுல கவனம் செலுத்த வேண்டாம். இந்த சின்ன வார்த்தைகளை மட்டும் கவனம் செலுத்துவோம். அவர் என்ன செஞ்சாலும் அது உங்களுக்காக தான் செய்றாரு. அது உங்களுக்காக, அது எனக்காக. உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண நான் பரலோகத்திற்கு செல்கிறேன். அதை உங்கள் சிந்தையிலும் உங்கள் இதயத்திலும் நினைத்து பாருங்கள். தேவன் உங்களை ரொம்பவும் நேசிக்கிறாரு. அவர் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுக்காக தான். அவர் உங்களுக்காக செய்றாரு. அவர் உங்களை அதிகமா நேசிக்கிறாரு. தேவனுடைய அன்பின் உண்மையான முழுமையையும் இறுதி படத்தையும் நாம எப்பவாவது பார்க்க முடிஞ்சா அதோட அழுத்தத்தின் கீழே நாம அப்படியே உருகிடுவோம். அவரு நம்மளை நேசிக்கிறாரு. அவர் பரலோகத்துல செய்யறதெல்லாம் உங்களுக்காக, எனக்காக. அவர் அந்த அளவுக்கு நம்மளை நேசிக்கிறாரு. இந்த நேரத்தில் இந்த வகையான சிந்தனையோட முக்கியத்துவத்தை ஒரு கணம் வலியுறுத்த விரும்புகிறேன். முழு பிரச்சனையும் உண்மையானதுனாலும் நாம கவலைப்பட தேவையில்லைன்றதும் உண்மைதான்றது உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கும். என்ன நடக்குதுன்றதை பத்தி கொஞ்சம் பதட்டமா இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். இயேசு உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாகன்னு சொல்றாரு. உங்கள் இதயம் கலங்க வேண்டாம்னு இயேசு சொல்லும்போது அது ரொம்பவே பலமான வார்த்தை. அவர் நமக்கு சொல்றது இதுதான், இவை அனைத்தும் இந்த வழியில் ஒன்றிணைகின்றன. இது உங்களை பிரச்சனையிலிருந்தும் பாதுகாக்கிறது. நான் சொல்றதை கேளுங்க. பிரச்சனையை எதிர்த்து போராடும் போது நீங்கள் வெற்றி பெறும் வழி இதுதான். எந்த பிரச்சனையும் இல்லாதவர்களால் ஒருபோதும் பெரிய வெற்றிகளை பெற முடியாது. பிரச்சனை இல்லாத மக்கள் இருக்கிற இடம் முன்னணியில இருக்காது. அவங்க முன் வரிசையில இருக்கிறவங்களுக்காக காத்திருக்காங்க. இல்ல, எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க வெற்றிகளை பெற முடியாது. போர் ஏற்கனவே தோற்றுவிட்டது, எதுவும் செய்ய முடியாதுன்னு பயப்படுறதன் மூலமா வெற்றிகளை பெறவும் முடியாது. ஆனா வெற்றி இறுதியில ஏற்கனவே வென்று விட்டதுன்றத நீங்க உங்க இதயத்துல அறிஞ்சிருந்தா அதன் முடிவு ஏற்கனவே தெளிவா இருந்தா, நீங்க ஒரு போர்ல போராடுறீங்கன்னா நாம வெற்றி பெறுவோன்றதை நீங்க அறிஞ்சிருந்தா அது உங்க பக்கம் வரப்போகுது. அதை நீங்க அறிஞ்சிருந்தா நீங்க நம்பிக்கையோட விளையாடலாம், நீங்க நம்பிக்கையோட போராடலாம், நீங்க நம்பிக்கையோட வாழலாம். அதை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல இங்க வந்திருக்கேன். அதை தான் இயேசுவும் சொல்றாரு. அவர் சொன்னார், முதலில் நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டும். நான் உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகும் இடத்தை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பின்னர் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இயேசு உங்களிடமும் என்னிடமும் சொல்கிறார், நான் எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன், எல்லாம் சரியாகிவிடும். நீங்க இங்க சில பிரச்சனைகளை சந்திக்கும் போது நான் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணினதை கருத்தில் கொண்டு அவை பிதாவின் வீட்டிற்கு செல்லும் வழியில் ஏற்படுற சிறிய பிரச்சனைகள் மட்டுமேன்னு சொல்றாரு. தேவன் தம்முடைய வார்த்தையில நமக்கு கொடுக்கிற கண்ணோட்டத்தில் நாம் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சா சிறிய பிரச்சனைகள் நம்மை அழிக்காது.
நாம 4 விஷயங்களை விசுவாசிக்கணும்னு இயேசு விரும்புறாரு. நாம் ஒரு நபரை விசுவாசிக்க வேண்டும், நாம் ஒரு இடத்தை விசுவாசிக்க வேண்டும், நாம் அவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்க வேண்டும்னு விரும்புறார். இதோ கடைசி, இது கொஞ்சம் கடினமா இருக்கலாம், அதனால பொறுமையா இருங்க. நாம் ஒரு திட்டத்தை விசுவாசிக்க வேண்டும்னு விரும்புறாரு. நம்ம எல்லாரையும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக அவர்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. இப்போ சிலர் திட்டத்தை மீற போறாங்க. அது அவருடைய தவறு இல்லை, அவர் திட்டத்தை உருவாக்கியிருக்காரு. இதோ அது. இந்த வசனத்தை என்னோட சேர்ந்து படிங்க. வசனங்கள் 4-6 வரைக்கும். இயேசு சொல்றாரு, நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வாரான். தோமா, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று எங்களுக்கு தெரியாது, அப்படியானால் வழியை எப்படி அறிவோம், அதை கண்டுபிடிப்பது எப்படி? ஆண்டவரே, GPS எங்க வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல, நாங்க எங்க போக போறோம்? இயேசு சொல்றாரு, தோமா, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், நானே வழின்னாரு. ஒரு சிறந்த வரலாற்று ஆசிரியரான வில்லியம் பார்க்லே என்றவர் சொன்னது, நீங்கள் ஒரு தெரியாத நகரத்தில் இருக்கீங்கன்னு வச்சுப்போம், நீங்க வழி கேட்குறீங்க, அந்த நபர் உங்ககிட்ட சரி முதல்ல வலதுபுறமாக திரும்பி இரண்டாவது இடதுபுறமாக திரும்பி செல்லுங்கள், முதல்ல சதுக்கத்தை கடந்து போங்க, தேவாலயத்தை கடந்து போங்க, வலதுபுறத்தில் மூணாவது திருப்பத்தில் திரும்புங்க, நீங்க கேட்குற இடம் இடதுபுறத்தில் நாலாவது இடம். ஆனால் அவர் சொல்றாரு, நீங்க முதல் திருப்பத்தை எடுக்கிறதுக்கு முன்னாலே தொலைஞ்சிட்டீங்க. ஆனால் அந்த நபர் உங்ககிட்ட சரி வாருங்கள், நான் உங்களை அங்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னா, அந்த விஷயத்துல அந்த நபர் தான் உங்களுக்கு வழியா இருக்காரு. அவர் உங்களுக்கு வழியை காட்டல, அவர் தான் வழியா மாறுறாரு. மற்றவங்க எனக்காக அதை செய்யும்போது நான் ரொம்பவே நன்றி உள்ளவனா இருக்கேன். ஏன்னா எனக்கு திசை சம்பந்தமா ரொம்பவும் சவால்கள் இருக்கு. எப்போவாவது ஒரு பெட்ரோல் பங்குக்கு போகும்போது யாராவது எப்போவாவது உனக்கு ஒன்று தெரியுமா, நீ கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறத பார்க்குற, நான் ஏன் உன்னை அங்கே கூட்டிட்டு போக அனுமதிக்க கூடாதுன்னு கேட்டிருக்காங்களா? யாரும் எனக்காக அதை செஞ்சதில்லை. ஆனால் எப்போவாவது ஒரு நண்பர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, போதகரே கேளுங்க, நான் ஏன் உங்களை அங்கே கூட்டிட்டு போக அனுமதிக்க கூடாதுன்னு கேட்பாங்க. இயேசு, தோமா, பரலோகத்திற்கு செல்லும் வழியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்னு சொன்னார். அப்போஸ்தலர் புத்தகத்தில் ஆதிகால திருச்சபையில் வழின்ற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சப்போ அது உண்மையில திருச்சபைக்கு ஒத்ததான் மாறினது. அவர்கள் வழியில் வந்து கொண்டிருக்கும் மக்கள் என்று அறியப்பட்டார்கள். இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்னார். இயேசு நானும் ஒரு வழி என்று சொல்லியிருந்தால் நமக்கு இங்கே எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா அவர் அப்படி சொல்லலை இல்லையா? உங்க பைபிளை பாருங்க, அதுல ஒருன்ற வார்த்தை இல்லை, அது நானேன்ற வார்த்தை. இயேசு நானும் ஒரு வழின்னு சொல்லல, அவர் நானே வழின்னு சொன்னாரு. ஓ, அது இன்னைக்கு உங்களை கடுமையான பிரச்சனைகள்ல சிக்க வைக்காதா? அது உண்மையிலேயே சிக்க வைக்காது. இயேசுவே வழின்னு சொல்றது அரசியல் ரீதியாக தவறானது. நீங்க சரி அந்த அர்த்தத்துல சொல்லியிருக்க மாட்டார், அவர் தான் ஒரே வழின்னு அர்த்தப்படுத்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க. சரி, மீதம் இருக்கிற பகுதியை படிங்க. என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அதுல எந்த பகுதி நமக்கு புரியல?
சில சமயங்கள்ல கிறிஸ்தவர்களான நாம உலகம் நமது இறையியலில் செல்வாக்கு செலுத்த அனுமதிப்போன்னு நான் பயப்படுறேன். நாம நல்லவங்கன்னும் நாம சகிப்புத்தன்மை கொண்டவர்கள்னும் அவங்க நம்மளை பத்தி சொல்ற எந்த விஷயத்திலையும் நாம சண்டையிடுவதில்லைன்னும் அவங்க உணரணும்னு நாம விரும்புகிறோம். அதனால கவனமா இல்லைன்னா நற்செய்தியோட உண்மையான அடித்தளத்தை நாம விட்டுடுறோம். திரும்பவும் அதை சொல்ல விரும்புகிறேன். இயேசு மட்டும்தான் பிதாவிடம் செல்லும் ஒரே வழி. அவர் மூலமாகவே பிதாவிடம் செல்வதை தவிர வேறு வழி எதுவும் இல்லை. சரி பாஸ்டர், அது ஒரு சிறிய தனிமைப்படுத்தப்பட்ட வசனத்தில் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்றீங்க. சில வசனத்தை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அப்போஸ்தலர் 4:12, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. 1 கொரிந்தியர் 3:11, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. 1 தீமோத்தேயு 2:5, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, மனுஷனாகிய இயேசு கிறிஸ்து அவரே. சகிப்புத்தன்மை இருக்க வேண்டிய இந்த நாளில் பலர் தேவனுடைய வழியை பத்தின இந்த உண்மையை நிராகரிக்கிறாங்க. அவங்க குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களாக கருதப்படுறதை விரும்பல. ஆனா நம்ம இயேசுவை போலவே குறுகிய மனதோட இருக்கணும். நீங்கள் என் மூலம் மட்டுமே பிதாவை அடைய முடியும்னு சொன்னவர் அவர்தான். இன்னும் பல வழிகள் இருக்கும் என்று தோன்றுகிறது. நீதிமொழிகளை எழுதியவர் சொல்றாரு, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மாரண வழிகள். எது சரியா தோன்றுகிறது என்பது முக்கியமல்ல, எது சரியாக இருக்கிறதுன்றது தான் முக்கியம். இந்த உலகத்துல சரீர பிரகாரமா பிறக்கிற எல்லாரும் ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து பிறக்கணும்னு தேவன் தீர்மானிச்சிருக்கிற மாதிரி ஆத்ம ரீதியா பிறக்க போற எல்லாரும் தேவனுடைய ஆவி மற்றும் தேவனுடைய வார்த்தையில் இணைந்து ஒரே மாதிரியா பிறக்கணும்னு அவர் தீர்மானிச்சிருக்காரு. இயேசுவே வழி, அவர் மட்டுமே வழி. அவர் உங்களை பிதாவின் வீட்டுக்கு அழைத்து போக விரும்புறாரு. அவர் இல்லாம உங்களால அங்க போகவே முடியாது. நீங்க நல்லவரா இருக்கலாம், தேவாலயத்துக்கு வரலாம், தேவாலயத்துல ஊழியம் செய்யலாம், நீங்க ஊழியத்துல இருந்திருக்கலாம், உங்ககிட்ட குறையில்லாத ஒரு வரலாறு, எல்லாரையும் ஈர்க்கிற ஒரு வாழ்க்கை இருக்கலாம். நீங்க இயேசுவை விசுவாசிக்கலனா நிச்சயமா சொல்றேன், அதுல எந்த பயனும் இல்லை. அவர்தான் வழி. நீங்க ஒரு நாள் கர்த்தருக்கு முன்னால நிற்கும் போது நீங்க தேவாலயத்தில் என்ன செஞ்சீங்கன்னு அவர் உங்ககிட்ட கேட்க மாட்டாரு. நீங்க தொண்டு நிறுவனங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தீங்கன்னு கேட்க போறதில்ல. நீங்க சமூகத்தில் ஒரு நல்ல நபராக இருந்தீங்களான்னு உங்ககிட்ட கேட்க போறதில்ல. அவர் உங்ககிட்ட என் குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரை நீ என்ன செய்தாய், அவரை ஏற்றுக்கொண்டாயான்னு தான் உங்ககிட்ட அவர் கேட்பாரு. நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டு பரலோகத்துக்கு போக தேவையான நீதியை பெறதுக்காக அவருடைய ரத்தத்தால உங்க பாவத்தை கழுவி அவர் உங்களுக்காக என்ன செஞ்சாருன்றதை வச்சு மட்டுமே நீங்க பரலோகத்துக்குள்ள அனுமதிக்கப்படுவீங்க. அவ்வளவுதான். அதுதான் திட்டம். இயேசு நீங்க ஒரு நபரை விசுவாசிக்கணும்னு விரும்புறாரு, ஒரு இடத்தை விசுவாசிக்கணும்னு விரும்புறாரு, வாக்குத்தத்தத்தை நீங்க விசுவாசிக்கணும்னு விரும்புறாரு, அதோடு கூட அவருடைய திட்டத்தையும் நீங்க விசுவாசிக்கணும்னு விரும்புறாரு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வாரான்.
அவர்தான் வழி. ஒரு நாள் நம்ம எல்லாரும் நம்ம பூமிக்குரிய வீடுகளை விட்டு வெளியேற போறோம். அதனால உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்கிறேன். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்களுக்கு பரலோகத்துல ஒரு வாசஸ்தலம் இருக்கிறதா? உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒருத்தர் மட்டுமே எனக்கு தெரியும். உண்மையிலேயே அவர்தான் வழி. உங்களுக்கு இயேசுவை தெரிஞ்சிருந்தா உங்களை பிதாவின் வீட்டிற்கு அவர் அழைத்து செல்வார். இன்னைக்கு திருப்புமுனையில என்னோட இணைஞ்சதற்கு நன்றி. தேவனோட வார்த்தையை நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமாக நம்ம அன்பான தேவன் நம்ம ஒவ்வொருத்தருடையும் தனிப்பட்ட உறவை கொண்டிருக்க விரும்புறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நீங்க அவரோட இந்த உறவை தொடங்க விரும்பினா உங்களோட முதல் படி உங்க பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்கள் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்வதா இருக்கு. தேவனுடைய இலவச ரட்சிப்பின் பரிசை ஏத்துக்க நீங்க அந்த முடிவை எடுத்த உடனே கிறிஸ்துவில் ஒரு புதிய படைப்பா தேவனுடனான உங்கள் பயணம் தொடங்கும். அதனால நீங்க இன்னைக்கு இந்த விசுவாசப்படியை எடுத்திருந்தா நம்பகமான ஊழியத்திலேயோ இல்ல உள்ளூர் தேவாலயத்திலேயோ உங்க முடிவை மற்ற கிறிஸ்துவர்களோட பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். மேலும் நீங்க புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட விசுவாசத்துல உங்க வளர்ச்சியை தொடரவும் நீங்க தேவனுடன் நடக்க தொடங்கும் போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த முறை இங்க திருப்பு முனையில உங்களை பார்க்கறதுக்கு நான் ஆவலோட காத்திருக்கேன்.